திருமண தடை நீக்கும் கைலாசநாதர் கோவில் ஒரு செவ்வாய் ஸ்தலமாக விளங்குவது உங்களுக்கு வந்து தெரியுமா? திருநெல்வேலி மாவட்டத்தில் தாமிரபரணி நதிக்கரையில் அமைந்துள்ள 9 நவ கைலாச கோயில்களில் இது 3வது கோயிலாகும். இந்த ஒரு கோவிலுக்கு வந்து வழிபட்டோம் அப்படின்னா திருமண தடைகள் நீங்கும் அப்படின்றது தான் நம்பிக்கை. அது மட்டும் இல்லை, சாபத்தால் பாதிக்கப்பட்ட கார்கோடகன் என்ற பாம்பு இங்குள்ள கைலாசநாதரை வழிபட்டு தான் சாபத்திலிருந்து விடுபட்டுச்சு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அண்ட் இந்த கோயிலுடைய முக்கியத்துவமே என்ன அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, மஞ்சள் நூலாலும் 58 மஞ்சள் துண்டுகளாலும் ஆன மாலை நந்தி தேவருக்கு படைக்கப்பட்டு இந்த கோயிலுக்கு செல்வது திருமணம் தொடர்பான பிரச்சனைகளுக்கு உதவும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலில் நிறைய சிறப்பம்சங்கள் இருக்குது. சிவகாமி அம்பாளை வந்து தரிசனம் பண்ணால், நந்தி பெருமான் தரிசனம் பண்ணால் இங்கே அவ்வளோ நல்லது கிடைக்கும். இங்கே ஒரு புத்து கோயில் இருக்குது, அதையுமே வந்து நம்ம வந்து வழிபட்டோம் அப்படின்னா அனைத்து நன்மைகளும் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த கோவிலில் விநாயகர், தட்சிணாமூர்த்தி, சண்டிகேஸ்வரர், பைரவர் மற்றும் கொடிமரம் இது எதுவுமே கிடையாது. இது ரொம்பவே புதுசாக இருக்கு இல்லையா? விநாயகர் இல்லாத கோவிலே நம்ம வந்து பார்க்க முடியாது. ஆனால் இந்த கோவிலில் நான் சொன்ன அனைத்துமே வந்து கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதாவது விநாயகர், தட்சிணாமூர்த்தி, சண்டிகேஸ்வரர், பைரவர் மற்றும் கொடிமரம் கிடையாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கு உள்ள சிவனுக்கு தினமும் 8 அங்கவஸ்திரம் அணிவிக்கும் ஸ்தலமாக வந்து இருக்கு. இக்கோவிலில் ராகு, கேது, சர்ப ஆட்சி, ஆனந்த கௌரி அம்பாள் வடிவத்தில் சிறப்பு அம்சமாக உள்ளது. நந்திகேஸ்வரருக்கு வாரந்தோறும் முக்கிய தினங்களில் திருக்கல்யாணம் இக்கோவிலில் நடைபெறும். திருமணத்திற்கு மற்றும் செவ்வாய் தோஷ நிவர்த்திக்கும் மஞ்சள் மாலையும் மற்றும் குழந்தை பாக்கியம் மற்றும் இதர விசேஷங்களுக்கு உத்தியோகத்திற்கு மணிக்கட்டுதல் இக்கோவிலில் சிறப்பு அம்சமாக இருக்கு. இக்கோவிலில் சிவனுக்கு துவரம்பருப்பு பிரசாதம் நெய்வேத்தியம் செய்தால் செவ்வாய் தோஷம் மற்றும் திருமண தடை நீங்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சிவனுக்கும் நந்திக்கும் இடையில நின்று தரிசனம் செய்யவே கூடாது அப்படின்ற மாதிரியும், வெளியில் இருந்து கொண்டு வரும் எந்த ஒரு பூக்களும் சிவனுக்கும் அம்பாளுக்கும் அணிவிக்கப்பட மாட்டாது அப்படின்ற மாதிரியும் இந்த கோவிலில் ஒரு சின்ன கண்டிஷன் இருக்குது. அண்ட் நெய் தீபம் ஏற்றுதல், சூடம் ஏற்றுதல் இதெல்லாம் வந்து இந்த கோவிலில் அனுமதியும் கிடையாது அப்படின்ற ஒரு கண்டிஷனும் இருக்குது. இந்த ஸ்தலத்திற்கு போயிட்டு வந்தால் கண்டிப்பாக திருமண தடை நீங்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையும் இருக்குது. இதெல்லாம் பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.